வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றத வந்து நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து ஒன்பதாவது ராசியாக வருவீங்க அது மட்டும் அல்லாது நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் வந்து உபய ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க மேலும் நெருப்பு தத்துவ ராசியில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க தனுசு ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க மேலும் தனுசுராசியோட அதிபதி குரு பகவான் கூடிய காரணத்தினால நம்மளுடைய தனுசராசி நண்பர்கள் வேண்டி மண்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோவிலுக்கு ஒவ்வொரு வார வியாழக்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்போலாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுப்பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த ஏப்ரல் மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப வெறிய அதாவது நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து நான்கு கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்காங்க நம்மளுடைய ராகு சுக்கரன் மற்றும் அவருக்குடியே வந்து புதன் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களுமே அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதில் ரெண்டு பேர் வந்து சுபர் கிரகம் மற்றும் ரெண்டு பேர் வந்து அசுபர் கிரகங்கள்ங்க இப்போது உங்களுடைய நான்காவது இடத்துல வந்து ராகு கூட கலவையாக நம்மளுடைய புதன் கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் கல்வியில் நல்ல அறிவாற்றல் பெற்றவர்களாக இருப்பதற்கு இந்த மாதம் வந்து வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களை மேலும் மேக்ஸ் கேல்குலேஷன் போடுவதில் உங்களை விட எக்ஸ்பர்ட் யாருமே இல்லாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்டாகவோ அல்லது வந்து லீகல் அட்வைஸராகவோ ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகளுக்கு கரெக்டான தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய அறிவாற்றல் வந்து மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம் தான் வந்து இந்த ஏப்ரல் மாதம்ங்க மேலும் இந்த நாங்கள் இடத்துல புதன் கிரகம் இருக்கக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல சொத்து சொல்லிட்டு இருந்திருப்பீங்க அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து வாங்கக்கூடிய சொத்துல வந்து எந்த மாதிரியான வீடு கட்டணும் உங்க மைண்ட்ல ஆல்ரெடி ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுட்டு அந்த கார் அல்லது பிளானோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட்ல வந்து ஒரு ஒரு பிளான் போட்டுருந்துருப்பீங்க ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து வெஹிக்கிள் வாங்கினோம் அப்படின்ட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு நல்ல புதிய வாகனம் வாங்குவதற்கும் அல்லது புதிதாக ஒரு சொத்து வாங்குவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறந்து வரக்கூடிய நல்ல மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ இந்த நான்காவது இடத்துல வந்து சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறுதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க அதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியேட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்த வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமையும் மேலும் இப்போ அரசியலில் இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து உங்களை வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன்காக எதிர்பார்த்து இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க விரும்பிய வந்து ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சிறந்த மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இந்த நான்காவது இடத்துல வந்து சுக்ரனும் கலவையாக வந்து நம்மளுடைய சூரியன் புதன் மற்றும் ராகு கூட கலவையாக சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காரு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து அனைத்து விதமான நல்ல சுகங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து லக்ஸூரியஸ் லைஃப் வந்து வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து நல்ல லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் இப்போது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் சூரியன் உங்களுடைய நான்காவது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு ஆனால் அதே சமயம் இப்போ சுக்ரன் வந்து அந்த நான்காவது வீட்டில் இருக்கின்ற மற்றொரு அற்புதமான காரணத்தினாலே உங்களுடைய தாய்க்கு வந்து எவ்வளோ பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டது அப்படின்னாலும் அது இமீடியேட்டாக விளக்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்குங்க ஏன்னா சுக்ரன் அப்படின்றவர் வந்து ஒரு மருத்துவ கிராமம் கொடுங்க மேலும் அதை மட்டும் அல்லாது இப்போது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு புதிய நண்பர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் அவங்க கிட்ட எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு சிலர் வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி கரெக்டான டாக்டரை ரீச் பண்ணி உங்களுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் மேலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்றுமா வந்து உங்களுடைய ஹெல்த் நல்லபடியாக ரிகவரி ஆவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அர் உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய மனதில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க நீங்கள் அளவுக்கு உங்களுடைய மனதை கொஞ்சம் சாந்தப்படுத்திக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவையற்ற ஸ்ட்ரெஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்ம நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சனீஸ்வரர் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு பாவகிரகங்களுமே உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய சாணமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க நம்ம ஆல்ரெடி தெளிவாக நிறைய பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் எப்போவுமே வந்து இந்த மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய சாணமான மறைவு ஸ்தானத்துலேயோ அல்லது ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் எந்த ஒரு இடத்துல வந்து கிரகங்களோ அல்லது சற்ப கிரகங்களோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதாகங்க அதற்கு தகுந்த மாதிரி இப்போ செவ்வாயுடன் நம்மளுடைய சனீஸ்வரரும் கலவையை சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ரீல் ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் வந்து சாதனை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர் எதிர்பார்க்கின்றது ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல சாதனை படிப்பதற்கும் மேலும் மேலும் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமான உன்னதமான மாதமாக மிக இந்த ஏப்ரல் மாதம் திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து நீங்கள் ஏழு காலத்தை விட்டு டோட்டலாக வெளியில் வந்துட்டீங்க ஒரு சில நண்பர்கள் இப்போ நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்தாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்ப்பு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமோ அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கான்ட்ராக்ட் போர்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொர்ஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் பவர்னவுன் பொர்ஷனுக்கு இடமாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனண்ட் பொர்ஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமான கணிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற அயல் நாட்டுக்கு சென்று நீங்கள் உத்தியோகம் செய்வதற்கோ வந்து ஐந்து நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரியில் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு பிஆர் வாங்கிட்டு நீங்கள் கண்ட்ரியில் போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்த வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கேத்து வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துட்டு இருக்காருங்க பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்ற தெரியுமா அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமோ அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களை இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் இப்போது உங்களுடைய படிப்பில் எதுநாள் வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மந்தத்தன்மையாக காணப்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே இந்த ஏப்ரல் மாதம் எதிர்கொள்ள எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில மாணவர்கள் வந்து நீங்கள் அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து அயல்நாட் வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவங்க வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கலவையான மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆகிடுச்சிங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே மனக்கொளியோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து இப் ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் ஆல்ரெடி டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசனை எடுத்துகிட்டு வந்துருப்பீங்க நீங்கள் ரெகுலராக விடாத மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க இது எல்லாமே வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டே போ வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரும் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாதிப்படுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது குரு தான் இருக்கின்ற இடத்திலிருந்து உங்களுடைய ஐ ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய சாணம் மற்றும் தந்தை சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய வரண் அமைவதற்கும் வேலும் இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டில் உங்களுக்கு கிரகதோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரண் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் உங்களுடைய பதினோராவது விடன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் ஏற்பட்டிருக்க கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விளகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய அளவில் பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து உங்களுடைய ராசியும் நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து மிகப்பெரிய நல்ல நண்பர்களுடைய தொடர்பு கிடைக்குங்க அவங்களுடைய தொடர்பு மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னு உங்களுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்லபடியாக முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு செல்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசிய நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய எந்த பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கோட்சாரர் ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பர்டாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்டாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்குமா அப்படின்ற தகவல் உங்களால் வந்து துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்சாரர் ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த பதிவு பொத்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் தனுசு ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ